அந்த சத்தம் தானே, அந்த சத்தம் அலறு பாட்டை போட்டோடனே பையன் ஒரு மூமெண்ட்டை போடுவான் சைஸா டங் டங் டங்னு.
காப்புரா சாட் ஆயிருச்சு. இந்த ஒரு மாசம் திருவிழா சாட் ஆயிருச்சு. திருவிழாண்டே Madurai தான், Madurai ண்டாலே திருவிழா தான்
திருவிழாக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணுங்க. இங்க அடிக்கிற உரிமை சத்தம் Madurai மெச்சி தெரு வரைக்கும் கேட்கணும்டா.
ப்ரோ, சித்திரை திருவிழானாலே உனக்கு என்ன ப்ரோ ஞாபகத்துக்கு வருது?
நே அந்த சத்தம் தானே, அந்த சத்தம் அலறு பாட்டை போட்டோடனே பையன் ஒரு மூமெண்ட்டை போடுவான் சைஸா டங் டங் டங்னு. அந்த மூமெண்ட் தானே வார லெவலா இருக்கும். தண்ணியை தூக்கி போட்டு அடிப்பாங்க ஆத்துக்குள்ள. ரொம்ப சனங்க உட்காந்துக்கிட்டு காப்புடா கொடுப்பாங்க. அழகரை தூக்குன சோறுக்கு அப்படியே தண்ணி பீச்சு அடிக்கிறாங்க அவருங்க. வேற லெவலா இருக்கும்னே. அந்த அந்த காப்புரா தானே அழகு சித்திர திருவிழா தானே.
சூப்பர் சூப்பர். திருவிழானாலே அதான்
வெளியில இருக்க எப்ப வரமுண்டு காப்புரா கொடுத்துருவோம்.
ப்ரோ. Madurai யில் சித்திரை திருவிழா ஸ்டார்ட் ஆயிருச்சு, எப்படி ஃபீல் பண்ணுற ப்ரோ?
ப்ரோ. இந்த ஒரு மாசம் ஃபுல்லாமே காப்புரா தான். Madurai யே காப்புரா திருவிழா தான்.
ஆ
நீங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை ப்ரோ. பயங்கரமா இருக்கும். அழகரே வந்து இந்த மாசம் வேணும்னு தான் சொல்லியிருப்பீங்க.
ஆமாம்
இந்த மாசம் அழகரே குளிர்ச்சி அப்படியே மனமா இருப்பாப்புல. தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க, கத்துக்கோங்க. திருவிழாவுக்கு வந்து சந்தோஷமா பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும் மனமா.
ப்ரோ, சித்திரை திருவிழா பற்றி என்ன நினைக்கிற ப்ரோ? அங்கே வர மக்களை பற்றி?
நே Madurai மக்களுக்கு கிடைச்ச பெரிய வரப்பிரசாதமே அதானே.
ம் ம்
என்ன சொல்றது, எந்த வெளியூர்ல இந்த ஊர் அந்த ஊர்னு எங்கிட்ட சுத்து பட்டாருலேருந்து எங்க ஏகப்பட்ட ஊர்ல இருந்து வருவாங்க.
ம்
அவங்க சாப்பிட்றதுக்குன்னு இந்த பக்கம் லெமன் சோறு தயிர் சோறு அது இதுன்னு வாரி இழப்பாயனே.
ஆ
மனசு நிறைஞ்ச மனசுக்காகனே அந்த அந்த இது யாட்டுனே ஒரு மனசு, அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னே.
ஆ ப்ரோ, இப்போ அழகரை பார்க்குறக்காண்டி வெளியூர்லேருந்துலாம் வராங்க நிறைய மக்கள். அவங்களுக்குலாம் தங்குறதுக்கான இடம் எங்கே இருக்குது?
அப்புறம் என்ன ரூமு போட்டா தங்குவான், அப்படியே உட்காந்துருவோம் ப்ரோ.
ஐயோ,
எப்ப அழகர் வரான்னா இங்க இருங்க பார்த்துக்கிட்டு உருண்டுகிட்டு இருப்பாங்க பயலுகெல்லாம்.
ஆ
இடம் எங்க இருக்க எங்க பிள்ளாமே உட்காந்துருவாங்க. நீங்க என்ன அதுக்காண்டி ரூமு போட்டு தங்கையா சொல்றீங்க?
கிடைக்கிற இடத்துல உட்காந்துட வேண்டியதான்.
அப்படியே தெய்வத்தை பாக்குறப்ப அப்படியே அழகாமலையா பாக்குறப்ப மனசார இருக்கணும் பாவா.
கிடைக்கிற இடத்துல உட்காந்துறேண்ணே.
ஆமா, அப்புறம் எப்படி இப்படிதான் உட்காந்துருவேன்.
ஆ
நான் பால்ல படுத்துருவேன், நான் பால்ல உட்காருவேன்.
ஆ
எப்படா அழகர் வருவான்னு காத்துக்கிட்டே இருப்பேன்.
ம்
வந்தோடனே என் காப்புறாவை கொடுத்துருவேன்.
ரைட்,
Madurai காப்புறாவே கொடுத்துருவான், Madurai யே காப்புறா கொடுத்துருவான்.
சூப்பர். அந்த காலத்தில் சித்திரை திருவிழா நடந்துச்சு ப்ரோ, அதுக்கும் இப்போ நடக்கிற சித்திரை திருவிழாவுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்?
ஒரு வித்தியாசமும் இல்லைண்ணே. அப்போ இருந்த மக்களை விட இப்போ இருக்கிற மக்கள் அதிகமாகிட்டே தான் இருக்காங்க தவிர குறைய வாய்ப்பே கிடையாது.
சரி சரி.
அது ஒன்று தான்.
ஆ
என்ன ஆற்றுல அப்போ தண்ணி நிறையா போய்க்கிருந்துச்சு, இப்போ வந்து கம்மியாக போய்க்கிருக்கு இப்போ தண்ணி பட்டுப்படுறதுனால.
ஆமாம்.
அதெல்லாம் மக்கள் பார்க்கவே மாட்டாங்க.
ஆ ஆ ஆ
அம்மா அழகர் என்னைக்குமே பார்த்து தரிசனத்தை வாங்கணும்னு தான் வராங்க. எந்த ஊராக இருந்தாலும் சரி வெளியூராக இருந்தாலும் சரி வருவாங்க நம்ம மக்கள்.
ஆ மக்கள் இப்போ அழகர் காலையில் விடிய காலையில் ஆற்றுல இறங்குறாப்புல, அப்போ அந்த இடத்துல எத்தனை மணிக்கு நீ போவ ப்ரோ?
தலை 2 நாளைக்கு முன்னாடியே நான் போய் படுத்துருவேன் பாலத்துக்கு கீழேயே.
ஆ
நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, அழகர் பின்னாடியே நான் போய்கிட்டு இருப்பேன். அவர் எங்க எங்க போறாரு அந்த இடத்துக்கு ஃபுல்லாமே நான் பால யாரையும் கவலைப்பட மாட்டேன். குடும்ப குடும்பம்லாம் பார்க்க மாட்டேன். எனக்கு வந்து கடவுள் அழகாமலை என்னை பார்க்கறதுக்கு நான் பின்னாடியே போய்கிட்டு இருப்பேன்.
சரி. ஆ ஆ
எதையும் பத்தி கவலையே பட மாட்டேன். நான் பால பின்னாடி பயன் தொடர்ந்து போய்கிட்டே இருப்பேன்.
ம்
மழை போய் சேர்ற வரைக்கும் நான் போய்கிட்டே இருப்பேன் மனமா.
ஒரு மாதத்துக்கு
எப்பொண்ணு அப்புன்னு தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. திருவிழாவுக்கு வந்து சந்தோஷமா பார்த்துட்டு கத்துக்கோங்க. எப்பொண்ணு அப்புன்னு.
ப்ரோ, இந்த திருவிழாவை எவ்வளோ பெரிய திருவிழாவாக பார்க்குறோம் ப்ரோ?
ஏ தமிழ்நாட்டிலே பெரிய திருவிழா நம்ம சித்திரை திருவிழா மட்டும்தானே. 5 நாள் தேரோட்டா, மீனாட்சி கல்யாணம், ஆத்துல அழகர் ஆத்துல இறங்குறது.
ம் ஆ ஆ
அம்புட்டலா 5 நாள்னா சொல்லுவீங்க. 5 நாளைக்கு Madurai யில வந்து பாருங்க, வெளியூர் மக்கள் அந்த ஊர் மக்கள் கொல்ல கூட்டம் வந்து கிடப்பாங்க. ஜே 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 ஜேன்னு ஆத்த சுத்தி மொஞ்சுவை கிடப்பாங்க.
30 நாள் திருவிழாவே.
30 நாள் ஓ அதுக்கு மேலே இருப்பாங்க. தாங்காது, ஊரு தாங்காது.
ஆ ஆ
அதான் சொல்ல போனா தமிழோட பெரிய திருவிழா, தமிழ்நாட்டோட பெரிய திருவிழா நம்ம சித்திரை திருவிழா மட்டும்தான், அது எதுவுமே கிடையாது.
Super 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 ப்ரோ.
பாத்துக்க.
சித்திரை திருவிழா வந்து பாரம்பரிய சம்பிரதாயம்னு சொல்கிறாங்க, அது எந்த அளவுக்கு இருக்குது ப்ரோ?
பாரம்பரிய சம்பிரதாயம்லாம் கிடையாது ப்ரோ. Madurai யோட சித்திரை திருவிழானே அடையாளம் தான் ப்ரோ.
ம்
Madurai யோட அடையாளமே சித்திரை திருவிழா தான். அதை நாங்கள் கொண்டாடுறோம், ஜெய ஜெயன்னு கொண்டாடுறோம்.
ஆ
அது எல்லா மக்களும் கொண்டாடணும்னு நாங்கள் விருப்பப்படுறோம்.
ம்
அதே மாதிரி எல்லா மக்களும் வராங்க, எல்லா ஊர் மக்களும். அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆ.